ஹாய் ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது Monday morning August twenty six. இன்றைக்கி வந்து கிருஷ்ண ஜெயந்தி. ஸோ அதனால் எங்கள் வீட்டு குட்டி பொண்ணுக்கு கிருஷ்ணர் வேஷம், அது கூட வந்து ராதை வேஷம், இது ரெண்டுமே போட போகிறோம். ஸோ அதனால் இந்த vlog ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் கொஞ்சம் ஃபன்னாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோட லாஸ்ட் அவுட்புட் சூப்பராக வந்திருக்கும். ஏன்னா வந்து என் பொண்ணு பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தா. கிருஷ்ணர் வேஷத்துலேயும் சரி ராதை வேஷத்துலேயும் பார்க்க அவ்வளோ அழகாக இருந்தா. என் பொண்ணுன்னு இல்லை, இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேட் பண்ணுற ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற குட்டீஸும் பார்க்குறதுக்கு கண்டிப்பாக அழகாக தான் இருந்திருப்பாங்க. ஓகே, இந்த டேவை வந்து சூப்பராக ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எங்கள் வீட்டில் வந்து குருவி கூடு கட்டியிருக்கு. ஜன்னல் ஓரத்தில் ஒரு சின்ன கேப் இருக்குது. அது வழியாக ரெகுலராக வந்து வந்து போயிட்டு இருந்தாங்க. என்ன நினச்சாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் லாஸ்ட் ஒரு டூ வீக்காக வந்து கூடு கட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு அவங்களுக்கு பேஸ்மெண்ட் கிடைக்கல. ஸோ கொஞ்சம் அவங்களுக்கு கஷ்டப்பட்டாங்க கூடு கட்டுறதுக்கு. ஸோ அதுக்கப்புறம் நான் கயிறு வச்சு கொஞ்சம் நானும் அருணும் ஹெல்ப் பண்ணதால் அவங்க ஈஸியாக வந்து கூடு கட்டி இப்போ ஒரு அஞ்சு முட்டை வச்சுருக்காங்க. நாங்கள் வந்து அங்கே டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம் அவ்வளோவா. இன்றைக்கி உங்ககிட்ட காட்டணுன்னு தான் சொல்லிட்டு அந்த ஃபோ வீடியோ எடுத்து காட்டியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கெலாம் வீட்டிலேருந்து walking வந்தாச்சு. நான் மட்டும்தான் walking வரலான்னு சொல்லிட்டு காலையிலே சீக்கிரமாக அதுக்காக தான் எழுந்திருந்தேன். நான் எழும்போதே அருணும் எழுந்துட்டாங்க. ஸோ அவங்களும் வரேன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க கிளம்புற கேப்பில் நேத்ராவும் எழுந்துட்டா. ஸோ அதுக்கப்புறம் என்ன, மூணு பேரும் கிளம்பி walking வந்திருந்தோம். இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்திலே கொஞ்சம் வேலை இருக்கும். ஸோ அதனால் ஒர்க் அவுட் பண்ண முடியாது. walking பண்ணிட்டு போகலாம் ஒரு ஒன் ஹவருக்கு நினச்சி தான் வந்திருந்தேன். எப்பவும் போல் இவங்களை கூட்டிகிட்டு வந்ததால் ஒழுங்காக வாக் கூட பண்ண முடியல. ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு தான் வாக் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் ரிட்டன் வீட்டுக்கு வந்தாச்சு. நான் கிருஷ்ண ஜெயந்தி இதான் ஃபஸ்ட் டைம் செலிப்ரேட் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி செலிப்ரேட் பண்ணதில்லை. நேத்ரா வந்து போன வருஷம் வந்து ஒரு நைன் மந்த் பேபியாக இருந்தால். அப்போ செலிப்ரேட் பண்ண முடியல. அவளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியாத மாதிரி இருந்தது. ஏன்னா அப்போ தான் நைன் மந்த்தில் வேக்சினேஷன் போட்டிருந்தோம். ஸோ அதனால் ஃபீவராகவும் இருந்தது, காலெல்லாம் அவளுக்கு வலியாக இருந்தது. அந்த டைமில் நம்ம கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணால் அவங்களுக்கு கண்டிப்பாக அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் எதுவுமே அவளுக்கு ரெடி பண்ணலை. ஸோ இந்த வருஷம் குட்டி ரொம்ப ஜாலியாக இருக்கா, நல்லா நடக்கிறா. ஸோ அதனால் இந்த வருஷம் கிருஷ்ணர் வேஷம் ராதை வேஷம் ரெண்டுமே போட்டுடலான்னு சொல்லிட்டு எல்லா திங்ஸுமே வாங்கி வச்சாச்சு. அதுக்கப்புறம் walking போயிட்டு வர வழியில் மாவளை இருந்தது, தோரணை கட்டலான்னு சொல்லிட்டு வரும்போது பறித்து எடுத்துகிட்டு வந்திருந்தோம். வீட்டுக்கு வந்ததும் வந்து எப்பவும் போல் வார்ம் வாட்டர் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து டேவை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அருண் ஆஃபீஸ் கிளம்பி போயிட்டாங்க, அவங்களுக்கு ஆஃபீஸ் இருக்குது. ஸோ அவங்க போனதுக்கப்புறம் பாப்பாவும் தூங்கிட்டா. அவளை தூங்க வச்சுட்டு க்ளீனிங் ஒர்க்லாம் இருந்தது, அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். வீடெல்லாம் தொடச்சி விட்டுட்டு நான் குளிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து கிருஷ்ணருக்கு நைவேத்தியத்துக்கு ரவா லட்டும் அது கூட வந்து pal payasam, இது ரெண்டும் தான் ரெடி பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட் டைம் சாமி கும்பிட்றதால கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேட் பண்ணுறோம் இல்லையா, ஸோ என்னென்ன பண்ணணும்னு எனக்கு தெரில. எனக்கு தெரிஞ்ச மாதிரி ரெண்டு ஸ்வீட் ஐட்டம் அது மட்டும்தான் பண்ணி சாமி கும்பிட்டுருந்தேன். இந்த rava laddu இதுக்கு முன்னாடி ஒரு முறை பண்ணியிருக்கேன், டேஸ்ட் சூப்பராக வந்திருந்தது. ஸோ ரொம்ப ஈஸியும் கூட. வீட்டில் பக்கத்தில் உள்ள நெய்பர்ஸ்க்கெலாம் ஒரு முறை கொடுத்துருந்தேன், நல்லாயிருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் நம்மளுக்கு தெரிஞ்ச ஐட்டத்தையே கையில் எடுத்துடலான்னு சொல்லிட்டு rava laddu தான் செஞ்சுருந்தேன். rava laddu எப்படி செய்யலான்னு ஒரு முறை பார்த்துடலாம். இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணிங்கன்னா ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே பாஸ் ஆகிடுவீங்க. ஸோ அந்தளவுக்கு சூப்பராக வந்துடும். ஈஸியாகவும் இருக்கும் மெத்தட். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக நெய் சேர்த்து முந்திரி, திராட்சை, badham இதெல்லாம் வறுத்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அதே பேனில் இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு ரவையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இறக்கிட்டு அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் உருக்கி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது கூடயே வந்து ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு கப் ரவைக்கு அரை கப் சுகர் சேர்த்துக்கோங்க. சுகரை வந்து நான் பவுடராக அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க நட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதையும் சேர்த்துக்கோங்க. எல்லாம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் லட்டு மாதிரி ஒன்று சேர பிடிக்க வரணும் இல்லையா, அதுக்கு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் பால் சேர்த்துக்கோங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் நிறையா சேர்த்துறாதீங்க, இல்லைன்னா கேசரி மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் இல்லை ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பிடிக்கிற மாதிரி வருதான்னு செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பிடிக்க வரணும். ஸோ அப்போ தான் கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. ஸோ நல்லா அழுத்தி பிடிச்சிங்கன்னா லட்டு அழகாக செட் ஆகிடும். இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டிங்கன்னா லட்டு சூப்பராக செட் ஆகிடும், உடையவே உடையாது, நல்லாயிருக்கும். லட்டு வந்து செஞ்சிட்டே இருக்கும்போது நேத்ராவும் எழுந்து வந்துட்டா. அதுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்கிற லட்டை அவளை வச்சு அப்படியே செஞ்சு முடிச்சிட்டேன். லட்டை பார்த்ததும் அவள் கேட்டுகிட்டே இருந்தால் சாப்பிடணுன்னு சொல்லி, சாமி கும்பிடணும் இல்லையா, ஸோ அதுக்கப்புறம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து மாவளை தோரணை கட்டலான்னு சொல்லிட்டு அதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். எப்பவும் போல் மாவளை தோரணை கட்டாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு பூவெல்லாம் சென்டரில் வச்சு கொஞ்சம் டெக்கரேட்டிவாக ரெடி பண்ணியிருந்தேன். எப்பயும் போல் தான் மாவளையை மடிச்சுட்டு அதை ஹோல் ரெடி பண்ணிவிட்டு அந்த ஹோலில் வந்து கயிறு விட்டு கோர்த்துக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் சென்டரில் பூ ஆட் பண்ணியிருக்கேன். பூ வந்து கட்டின பூவே கடையில் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதில் ஒரு ரெண்டு செட்டு பூ மட்டும் நல்லா கயிறில் வச்சு சுற்றி விட்டுக்கிட்டேன். அது நல்லா வந்து செட் ஆகிடுச்சு, கீழே விழவே இல்லை. ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. எப்பவும் போல் ஒரே மாதிரி மாவுளை தோரணம் ரெடி பண்ணாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பார்க்க அழகாக இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி ஒரு முறை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வீட்டு வாசலில் இந்த மாதிரி என்ட்ரன்ஸில் கட்டி விடும்போது பார்க்க ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஃபைனலி வந்து மஞ்சள் குங்குமம்லாம் மாவளிக்கு வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் வாசலில் கட்டி விட்டுட்டேன். நான் மட்டும் கட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. எனக்கு ஹைட்டு பத்தாது, கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கிறதால எப்படியோ வந்து அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே கட்டியாச்சு. அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி வீட்டு வாசலில் அரிசி மாவில் கோலம் போடணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே பச்சரிசியை ஊற வச்சு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருந்தேன். அதுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து தண்ணி ஊற்றி டைலூட் பண்ணி கோலம் போட வேண்டியதான். நான் இதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி அரிசி மாவில் கோலம் போடுறது. ஆனால் எங்கள் அம்மா வந்து எந்த ஒரு ஸ்பெஷல் டேக்கும் இந்த மாதிரி அரிசி மாவு கோலம் தான் போடுவாங்க. வீட்டு வாசல் ஃபுல்லாக ஒரு பெரிய கோலமே போட்டு முடிச்சிருவாங்க. அவங்களுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ வந்து ஈஸியாக போட்டு முடிச்சிட்டாங்க. ஆனால் நான் வந்து ரொம்ப நேரமாக தடுமாறிட்டே இருந்தேன், போட வரலை. அந்த கிருஷ்ணர் பாடம் போடலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணியிருந்தேன். ஆனால் அது பார்க்க கொஞ்சம் காமெடியாக தான் வந்திருந்தது. செப்ரேட்டாக பார்க்கும்போது செம்ம காமெடியாக இருந்தது. நான் சிரித்தது இல்லாமல் அருண் வேறு லஞ்சுக்கு வந்திருந்தாங்க, அவங்க வேறு பார்த்து சிரிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் போட்டாச்சு, அது எதுவும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது இல்லையா, ஸோ அது மேலேயே கொஞ்சமாக டெக்கரேட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு மஞ்சள் குங்குமம் அதுக்கப்புறம் பூலாம் வச்சு கொஞ்சம் டெக்கரேட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் பார்க்குற மாதிரி இருந்தது. செப்ரேட்டாக பார்க்கும்போது கொஞ்சம் சிரிப்பாக தான் இருந்தது. ஃபஸ்ட் டைம் இல்லையா, என்ன பண்ண முடியும், ஸோ அதை அப்படியே விட்டாச்சு. அதுக்கப்புறம் கோலெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் என்னோடய ஃபாஸ்டிங்கை பிரேக் பண்ணுற டைம் வந்துடுச்சு. ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், நான் ஆகஸ்ட் மந்த் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து intermittent fasting இருக்கேன். இன்றைக்கி intermittent fasting day twenty six. எப்பயுமே ஃபாஸ்டிங்கை பிரேக் பண்ணும்போது சீரக தண்ணி குடித்து பிரேக் பண்ணிவிட்டு அது கூட ஒரு அஞ்சு ஆல்மண்ட் தோல் உரிச்சிட்டு எடுத்துப்பேன். ஸோ இன்றைக்கி வந்து சீரக தண்ணியும் போடல, ஆல்மண்ட்டும் ஊற வைக்க மறந்துட்டேன். ஸோ ஆல்மண்ட்டை வந்து அப்படியே எடுத்துக்கிட்டேன். சீரக தண்ணி குடிக்கல, டைரெக்டாக லஞ்சுக்கு வந்தாச்சு. லஞ்சுக்கு வந்து ஒரு chappathi, கொஞ்சமாக பீர்க்கங்காய் sambar, அப்புறம் carrot beans poriyal வச்சு சாப்பிட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பாயசம் செய்யலான்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வந்திருந்தேன். பாயச ரெசிபி சொன்னால் எல்லோரும் கண்டிப்பாக டென்ஷன் ஆகிடுவீங்க. ஏன்னா வந்து பாயசம் எல்லாருக்குமே செய்ய தெரியும். இருந்தாலும் ஒரே ஒரு டிப்ஸ் மட்டும் சொல்கிறேன். பாயசம் செஞ்சு முடித்ததும் கண்டிப்பாக வந்து கொஞ்சமாக கெட்டியாகிடும். ஸோ அது கெட்டியாகாமல் இருக்கிறதுக்கு ஒரு கப் பாலுக்கு ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க, இல்லை ரெண்டரை கப் கூட சேர்க்கலாம். அப்போ தான் வந்து பாயசம் வந்து கெட்டியாகாமல் இருக்கும். கெட்டியான பால் சேர்த்திங்கன்னா பாயசம் வந்து உடனே கெட்டியாகிடும். அது இல்லாமல் அந்த சேமியா இருக்குல்ல, அது ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க, பாலை விட கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நிறையா சேர்த்திங்கன்னா கெட்டியாகிடும். ஸோ அதுக்கப்புறம் பாயசம்லாம் செஞ்சு வச்சதுக்கப்புறம் நம்ம குட்டி கிருஷ்ணாவை வந்து ரெடி பண்ண வந்தாச்சு. ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துட்டேன். ஆறு மணிக்கு தான் சாமி கும்பிடலான்னு நினச்சிருந்தேன். ஆனால் வந்து ஒரு அஞ்சு மணிக்கே ஸ்டார்ட் பண்ணியாச்சு அவங்களுக்கு மேக்கப் பண்ணுறதுக்கு. ஏன்னா ரொம்ப லேட் ஆகும், ரொம்ப சேட்டை பண்ணுவாள். ஸோ அதனால தான் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸ்டார்டிங்கில் நல்லா காமாக தான் காமிச்சிட்டு இருந்தா, எதுவுமே தொல்லை பண்ணலை. ஆனால் போக போக ரொம்ப டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டா.
நான் என்னென்ன செஞ்சு விட்டேனோ அதெல்லாம் பிச்சு தூக்கி எறிய ஆரம்பிச்சிட்டா. அந்த ஜுவல்லரி எல்லாத்தையும் கீழே போட ஆரம்பிச்சிட்டா. அழுதுகிட்டே இருந்தா, என்னால் முடியல. அருண் இருந்திருந்தால் பிரச்சனை இல்லை. ஸோ அவங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க, ஏதாவது அவளுக்கு விளையாட காட்டியிருப்பாங்க. ஸோ நான் அப்படியே மேக்கப் பண்ணி விட்டுருப்பேன். ஸோ நான் வீடியோவும் ஒரு பக்கம் ஷூட் பண்ணிவிட்டு இவங்களுக்கும் மேக்கப் பண்ணி விட்டது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அப்படியே விட்டுட்டு போயிடலாமா, சரி விட்டுடலாமா, அருண் வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாமான்னு நினச்சிருந்தேன். ஏன்னா அருண் வரத்துக்கு லேட் ஆகும்னு சொல்லிட்டாங்க. ஸோ சாமி வேற கும்பிடணும், என்னால் முடியல. ஒரு பத்து நிமிஷம் நான் ரெஸ்ட் எடுத்து உட்காந்து அதுக்கப்புறம் தான் திரும்பி பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். நல்லா விவரம் தெரிஞ்ச குழந்தைக்கு இந்த மாதிரி வேஷம் போட்டு விட்டால் அவங்களுக்கு புரியும், இதை கலைக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டா அவங்களுக்கு புரியும். அப்படி இல்லையா விவரமே தெரியாத ஒம்பது மாதம் இல்லை எட்டு மாதம் இருக்கிற குழந்தைக்கு போட்டு விட்டால் கூட நல்லா அவங்களுக்கு அவ்வளோவா டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. ஆனால் இதெல்லாம் எதுவும் தெரியாத சென்டரில் இருக்கிற இந்த குழந்தைக்கு போகிறது ரொம்ப கஷ்டம். சொன்னாலும் புரியாது. ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு தான் போட்டு விட்டேன். போட்டு விட்டதுக்கப்புறம் அதை கலையாமல் பார்த்துக்கணும். ரொம்ப நேரம் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுக்கணும் இல்லையா? ஸோ அது ஒரு பக்கம் கஷ்டமாக தான் இருந்தது.
ஆ இந்த பட்டு அம்மா பாரு, பட்டு இதோ இங்க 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 இதோ இதோ.
இப்படி தான் ரீசன் இல்லாமல் சும்மா அடம் பிடிச்சிட்டு இருந்தா எதுக்கு அழுறானே தெரியல. கையில் அதை இதுன்னு கொடுத்து ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணி வச்சுருந்தேன். ஓவராலாக இந்த கிருஷ்ணர் costume க்கு எனக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட எனக்கு ஆச்சு. டூ ஃபிஃப்டிக்கு வந்து அந்த ட்ரெஸ்ஸு எடுத்திருந்தேன். பேண்ட்டு, அதுக்கப்புறம் மேலே ஒரு குர்த்தி மாதிரி வரும், அது போடலை. ஸோ அது வரும். அதுக்கப்புறம் அந்த ஜுவல்லரி செட் எல்லாமே சேர்த்து டூ ஃபிஃப்டி கிட்ட வாங்கியிருந்தேன். ஸோ ஒன்ஸ் வாங்கிட்டால் நெக்ஸ்ட் இயர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். குவாலிட்டி ரொம்ப நல்லா இருந்தது. இவ்வளோ கஷ்டப்பட்டு அவளுக்கு மேக்கப் போட்டு விட்டது. ஃபைனல் அவுட்புட் ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தா. நிஜமாவே வீட்டுக்கு குட்டி கிருஷ்ணர் வந்த மாதிரியே இருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு அழகாக இருந்தா. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. வீட்டில் உள்ள எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. அருண் ஃபஸ்ட்டு பார்த்ததும் அவ்வளோ வந்து அவங்களே கண்ணு வச்சுட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு அழகாக இருந்தா. அதுக்கப்புறம் பொட்டு வைக்கும்போது சுத்தமாக காட்டலை. அதுக்கப்புறம் வந்து நான் வீடியோ எடுக்கலை. ஸோ வந்து ஃபைனலாக வந்து ஃபோட்டோஸ் தான் எடுத்திருந்தோம். மேக்கப்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் அதை தான் ஆட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆறு மணிக்கு சாமி கும்பிடலான்னு தான் நினச்சிருந்தேன். அருண் வரேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க வருவாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். ஆனால் அவங்க வந்தது ஏழு மணிக்கு தான். ஸோ அதுக்கப்புறம் தான் சாமி கும்பிட்டுருந்தோம். அருண் வந்ததும் ஃபஸ்ட்டு வந்து சாமி ரூமில் எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டேன். அதுக்கப்புறம் இந்த கிருஷ்ணர் பாதம் வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வரணும் இல்லையா, அரிசி மாவில் வச்சு. ஸோ அதுக்கு பாப்பாவை கால் வைக்க சொன்னால் அவள் வைக்கவே இல்லை. அதுக்குமே அழுதுகிட்டே இருந்தா. ரொம்ப நேரம் அடம் பிடிச்சிட்டே இருந்தா. கொஞ்சம் பாதம் மட்டும் அவள் காலால் வச்சுட்டு மிச்ச பாதத்தெல்லாம் நான் கையிலே வந்து அரிசி மாவில் வச்சு அப்படியே வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
சாமி கும்பிட்றதுக்கு கிருஷ்ணர் சிலை இல்லை கிருஷ்ணர் ஃபோட்டோ இருந்தால் ரொம்ப நல்லது. ஸோ இல்லைனா கூட வந்து பெருமாள் ஃபோட்டோ இருந்தால் அதை வச்சு சாமி கும்பிடலாம். என்கிட்ட வந்து ஃபஸ்ட் டைம் செய்கிறதால கிருஷ்ணர் ஃபோட்டோ எதுவும் இல்லை இப்போதைக்கு. ஸோ அதனால் பெருமாள் ஃபோட்டோவை வச்சு சாமி கும்பிட்டுருந்தோம். சாமிக்கு ஆரத்தி காட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம குட்டி கிருஷ்ணருக்கு ஆரத்தி காட்டியிருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து சாமிக்கு நெய்வேத்தியத்துக்கு கொஞ்சமாக வந்து pal payasam, rava laddu, அது கூட வந்து கொஞ்சமாக vennai வச்சுருந்தேன். vennai, நெய், பால், தயிர், மோர் எது வேணால் வைக்கலாம். இது அஞ்சுத்தில் எது வேணால் வைக்கலாம், அஞ்சு கூட வைக்கலாம். ஸோ என்கிட்ட vennai தான் இருந்தது. ஸோ அது மட்டும் வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டு கிருஷ்ணருக்கு கொஞ்சம் கொடுத்தாச்சு. அதுலேயுமே அடம் பிடிச்சிட்டு தான் இருந்தால் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு. ஸோ ஃபைனலி வந்து சூப்பராக வந்து சாமி கும்பிட்டு முடித்தாச்சு. ரொம்ப திருப்தியாக வந்து சாமி கும்பிட்டு இருந்தோம். அருண் வேறு அப்பப்போ நேத்ராக்கு அதை ட்ரெஸ் எல்லாம் வந்து கரெக்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அவள் பிச்சு போட்டுகிட்டே தான் இருந்தாள். இன்னும் கொஞ்ச நேரம் வச்சுருந்தா நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு தான் பார்க்க நல்லா இருந்தது. ஸோ அதனால் கொஞ்ச நேரம் இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு விட்டாச்சு. சாமிலாம் கும்பிட்டு முடிச்சது டைம் பார்த்தா ஒம்பது மணிக்கிட்ட ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்தது, அடுத்தது ராதை வேஷம் போடணுமே, costume லாம் எடுத்து வச்சுருக்கமேன்னு சொல்லிட்டு. ஸோ அருண் சொன்னாங்க, இதுக்கப்புறம் எங்கே போடுறது, டைம் ஆயிடுச்சு, அவளுக்கு சாப்பாடு ஊட்டணும். அது இல்லாமல் அவள் ரொம்ப டயர்டாக இருந்தாள் இந்த costume போட்டதுக்கே. ஸோ ஆறு மணி அஞ்சு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன் நான். அதுக்கப்புறம் ஒரு ஒம்பது மணி வரைக்குமே அதே costume ஓடு தான் இருந்தாள். ஸோ அவளுக்கு கண்டிப்பாக வந்து கொஞ்சம் டயர்டாக இருக்கும். ஸோ அவளை டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அடுத்த நாள் காலையில் போட்டுக்கலான்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தா. கொஞ்ச நேரம் தான் அழுதுட்டு இருந்தா. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் லேட்டாக வந்து நல்லா விளையாண்டுட்டு இருந்தா. திரும்பி எதனா மேக்கப் பண்ணலான்னு போய் அழ ஆரம்பிச்சிடுவான்னு சொல்லிட்டு ஸோ நல்லா ஜாலியாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் விட்டாச்சு. ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தா. ஸோ அதனால் இந்த வீடியோ இன்னும் முடியலை. அந்த ராதை வேஷத்தையும் கண்டிப்பாக வந்து பார்த்துட்டு போயிடுங்க. ஸோ அது இன்னும் அழகாக இருக்கும். ஏன்னா வந்து எனக்கு பர்சனலாக கிருஷ்ணர் ராதை ரெண்டுத்தில் வந்து எனக்கு ராதை தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. ரெண்டுமே அழகாக இருந்தால் இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் ராதை பிடிச்சிருந்தது. Because வந்து நான் இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு ராதை வேஷம் மட்டும்தான் போடலான்னு நான் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடியே பிளான் பண்ணி வச்சிட்டேன், கேர்ள் பேபின்றதால. ஸோ அதுக்கப்புறம் வந்து திடீர்னு டிசைட் பண்ணது ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி தான் டிசைட் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு வருஷம் செலிப்ரேட் பண்ண போகிறோம், வேஷம் போட போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டுக்கு வந்து எப்பயுமே வந்து கிருஷ்ணர் வேஷம் போட்டுடலாம் ஸோ அப்படின்னு சொல்லிட்டு தான் கிருஷ்ணர் வந்து நான் ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி தான் போய் எல்லா திங்ஸுமே வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ அது ராதை வேஷத்துக்கு வந்து நான் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வந்து எல்லாமே வாங்கி வச்சிட்டேன். அவளுக்கான costume, ட்ரெஸ்ஸுன்னு சொல்லிட்டு எல்லாமே வாங்கி வச்சாச்சு. ஸோ இருந்தாலும் ராதை வேஷம் போடாமல் இருக்க முடியாது இல்லையா? ஸோ அதனால அடுத்த நாள் காலையில் எழுந்ததும் ஸோ அதுக்காக வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இவ போட்டிருக்கிற இந்த ட்ரெஸ்ஸு வந்து ஃபோர் ஹண்ட்ரடுக்கு நான் வாங்கியிருந்தேன். ஒரு எக்ஸ்போ போயிருந்தேன். ஸோ அங்கே தான் பார்த்துருந்தேன். ஸோ அங்கே வாங்கிட்டு வந்திருந்தேன். ஃபோர் ஹண்ட்ரட் ஒர்த்து தான், ரொம்ப நல்லா இருந்தது. உள்ள குவாலிட்டியெல்லாம் வாஷ் பண்ணால் எப்படின்னு தெரியல, இன்னும் வாஷ் பண்ணலை. பட் அந்த மிரர் ஒர்க்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. ஃபோர் ஹண்ட்ரட் வாங்கியிருந்தேன். இந்த ராதை வேஷத்துக்கு மெயின் வந்து நான் அந்த நெ நெத்தியில் போகிற அந்த நெத்திச்சூட்டி தான். நெத்திச்சூட்டி அது கூட அந்த நோஸ் பின் ரவுண்டாக வருது இல்லையா, அது அது ரெண்டும் மட்டும் நீங்கள் சூஸ் பண்ணி கரெக்டாக போட்டுட்டிங்கன்னா நம்ம குழந்தைங்க பார்க்க அழகாக இருப்பாங்க. இருக்கிறத வச்சு கூட நம்ம மேக்கப் பண்ணலாம். பட் இருந்தாலும் இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இது ரெண்டும் மெயினாக வாங்கிக்கோங்க. ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருப்பாங்க. நெத்திச்சூட்டி வந்து எனக்கு கிடைக்கல, டபுள் லேயர் வந்த மாதிரி பார்த்தேன், எனக்கு கிடைக்கல. அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து அந்த காதுக்கு போடுற அந்த அந்த மாட்டல் மாதிரி வந்திருந்தது. ஸோ அதை வந்து கடைக்காரங்கிட்ட கேட்டு நான் வாங்கி எடுத்துகிட்டு வந்தேன். அதை அட்ஜஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் நெத்தி சுட்டி மாதிரி நான் கன்வெர்ட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் நோஸ் பின் அது உடனே கிடச்சிடுச்சு. ஸோ அதுவுமே வந்து வாங்கி வச்சுக்கிட்டேன். அப்புறம் வந்து ஒரு சோக்கர் செட்டு அது வாங்கியிருக்கேன். வேறு எதுவும் நான் எக்ஸ்ட்ரா வாங்கலை. என்கிட்ட வந்து ஜுவல்லரி செட்லாம் இல்லை, இருந்திருந்தால் நான் ஜுவல்லரி எதுவும் எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்க மாட்டேன். இருக்கிறத வச்சு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டிருப்பேன். நான் அவ்வளோவா ஜுவல்லரிலாம் யூஸ் பண்ணுறதில்ல. அதுமாரி மேக்கப் ஐட்டமே அவ்வளோ யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ அதனால் ஸ்பெஷலாக இப்போ வாங்குறதால எனக்கு கொஞ்சம் ரேட் அதிகமாகிடுது. ஏன்னா வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் தான் ஆச்சு கிருஷ்ணர் வேஷம் போடும்போது, இருக்குது தௌசண்ட் கிட்ட ஆகிப்போச்சு. ஃபோர் ஹண்ட்ரட் வந்து இந்த ட்ரெஸ்ஸுக்கே ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து டூ ஃபிஃப்டி அந்த ஜோக்கர் செட்டு, அதுக்கப்புறம் வந்து அந்த நோஸ் பின் ஒரு அது ஒரு டூ ஹண்ட்ரட், அப்புறம் வந்து நெத்தி சூட்டி அது ஒரு டூ ஹண்ட்ரட் சம்திங் கரெக்டாக தௌசண்ட் கிட்டே எனக்கு ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் லிப்ஸ்டிக், அப்புறம் வந்து மேக்கப் ஐட்டம் அதெல்லாம் வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் அந்த மாதிரி சம்திங் வந்தது. ஸோ அவ்வளோதான். ஸோ உங்களுக்கு வந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா மெயின் இந்த நெத்தி சூட்டி நோஸ் பின் அது ரெண்டு மட்டும் வாங்கிக்கோங்க. அந்த நோஸ் பின் வந்து ரவுண்டாக இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க. ராதிக்கு அந்த ரவுண்டாக போட்டால் இன்னும் அழகாக இருக்கும். ரவுண்டாக வந்து அது கரெக்டாக அந்த காதில் மாட்டுற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். ஒன்று ஒன்று பார்த்து தான் வாங்கியிருந்தேன் பாப்பாவுக்கு. ஸோ ஃபைனலாக இந்த அவுட்புட்டுமே ரொம்ப சூப்பராக வந்தது. இது ரொம்ப காமாக தான் இருந்தால் எனக்கு ரொம்ப டென்ஷன் கிடையாது. ஸோ போடுறதுக்கு ரொம்ப ஜாலியாக இருந்தது. சூப்பராக போட்டு முடித்தாச்சு. ஃபைனலாக ஒரு நடந்து ஒரு வாக் வருவா பாருங்கள், பார்க்க எனக்கு அவ்வளோ அழகாக இருந்தா. ஸோ இதுலேயும் நிறையா ஃபோட்டோஸ் வீடியோலாம் எடுத்து வச்சுருக்கோம். கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் இயருக்கு வந்து இதெல்லாம் ஒரு மெமரிஸாக இருக்கும் நம்மளுக்கு. ஸோ பார்க்குறதுக்கு நெக்ஸ்ட் இயர் போடும்போது இதோட கொஞ்சம் பெருசாகிடுவாங்க. இந்த க்யூட்னஸ் இருக்குமான்னு தெரியல. நம்ம குழந்தைங்க க்யூட்டாக தான் இருப்பாங்க, இருந்தாலும் இந்த க்யூட்னஸ் இருக்காது இல்லையா? ஃபஸ்ட்டு சின்ன வயசுலேயே போடும்போது அந்த க்யூட்னஸ் இருக்கும். ஸோ அழகாக இருந்தால் நடந்து வரும்போது. ஸோ அதுதான் கைஸ், ஃபைனலி இந்த வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஸோ இந்த வருஷம் கிருஷ்ண ஜெயந்தி எங்களுக்கு இப்படி தான் போச்சு, ரொம்ப சூப்பராக போயிடுச்சு.
ஸோ உங்களுக்கு வந்து இதில் கிருஷ்ணர் பிடிச்சிருந்தாங்களா இல்லை ராதை பிடிச்சிருந்தாங்களான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. எனக்கு பர்சனலாக ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தாங்க, பார்க்க அவ்வளோ அழகாக இருந்தாங்க. ஸோ அதேமாதிரி உங்கள் வீட்டில் கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் வீட்டு குட்டீஸ் எல்லாம் கிருஷ்ணராக மாறி இருந்தாங்களா இல்லை ராதையாக மாறி இருந்தாங்களான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. ஸோ அதுதான் கேஸ், இந்த vlog நான் இதோட முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த vlog பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய vlog இனிமேல் வரும். ஸோ அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதுதான் கேஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.